அன்பு சொந்தங்கள பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது தமிழ்நாட்டில் இன்னைக்கு ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் காட்சி வித்தா நமக்கே நஷ்ட ஈடு மணல் ராஜ ஆனால் ஊழலை தட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பார்க்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம் அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால்ல இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்கள் போக போகக்கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறையில் அனுமதி கேட்டது டாஸ்மார்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போகக்கூடாது நாங்கள் அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ்மார்க்கே அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்கணும் எங்களை பொறுத்தவரை தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்தில் போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு இது எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவென்டிவ் கஸ்டடி ஜனநாயகத்தினுடைய குரல் விளையாவல்துறை திமுக ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மார்க் கடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய போட்ட மகளிரணி ஆணி அடிச்சு ஒரு வாரத்துக்குள்ள தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம் ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நாள் தலைவர்கள் தொண்டர்கள் மூடி பூட்டு போட போறோம் இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்ல காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்தில் எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்தலை நடுரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று முடிவான பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்ச எங்களை தடுத்து பார்க்கட்டும் தமிழ்நாட்டில் யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்க கூடாது நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது வித விதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துக்கிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு அது தெரியாத அதிகாரிகள் இன்னைக்கு கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்துருக்குறாங்க அந்த சேரல திமுகவை காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்துருக்குறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேங்கிளியர் வெரி கிளியர் என்ன நடந்தாலும் அண்ணா இவ்வளவு விஷய அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்ட ஓகே நாங்க டாஸ்க்மார்க்லயே எது உடைக்க போறது இல்ல லான் ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸை நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நான் கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்க் மார்க்குகாக இந்த பிரिवेंट வரஸ்டே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற விதமான சம்பவம் பாரை ஜாதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மார்க் கடையை மூடிய பிறகு லிட்டராக சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கோம் இரவு பதினோரு மணி வரை பன்னிரெண்டு மணி வரை உட்கார வைக்கணுன்னா இது என்னது இது என்னது இது நாயமா ஜனநாயகத்தில் நாங்களே எங்கள் வீட்டுக்கு போராடிகிட்டு இருக்கிறோமா இல்லை நாட்டுக்கு போராடிகிட்டு இருக்கோமா சமுதாயத்துக்கு போராடிகிட்டு இருக்கிறோமா நாங்களே அந்த செல்ஃபிஷ் பீப்புளாக நாங்கள் இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம் நடந்துகிட்டுருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவனை மண்டபத்தில் அடுத்து வைக்காமல் நான் சென்னை ஃபுல்லாக சுற்றுவேன் ரோட்டில் இறக்கிடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்தில் டாய்லெட்ஸில் மண்டபத்தில் இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேலே என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது ஆனால் நான் எங்கள் மேலதிகாரிகள் சொல்லிவிட்டாங்க டிஜி சொல்லிவிட்டாங்க கமிஷனர் சொல்லிவிட்டாங்க நாங்கள் உங்களை நைட்டு வரைக்கும் வச்சுருப்போம்னா எப்படி அந்த இதை நாங்கள் எடுத்துக்க முடியுங்கண்ணா இது ஜனநாயக முறை இப்படி தான் இருக்கும் அதனால் நான் காலையிலேயே உங்களுக்கு சொன்னேன் எல்லா ஆர்ப்பாட்டமும் நீ தேதி இல்லாமல் தான் நடக்குங்க நான் நீ தேதியெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது சொல்லாமல் அப்படின்னு சொல்லி ரகுதி அமைச்சர் வந்து பார்த்து சொல்லுங்கள் டெல்லி போல உறுதியாக வருவேன் அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லிடுங்க அளவுக்கு அதிகமாக சொற்று சேர்க்கிற வழக்கில் தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோர்ட்ஸ்லாம் அவர் கீழே இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றார் அதனால் என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸில் எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளி குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் ஏன் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல் தமிழ்நாடு இது சென்னை அரசியல் டெல்லிக்கு எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டில் பாஜக பார்க்கட்டும் டெல்லிக்கே போகல பாப்பா எடுபடுமான் செஞ்சா தானே தெரியும் நாங்க செஞ்சு காட்ட போறோம் எடுபடுமா எடுபடாதான்னு அப்புறம் பார்ப்போம் செய்வது உறுதினு சொல்லிட்டேன் டாஸ்மாக் வழக்கில் என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன் அதுக்கு மேல நான் நீ மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கன்னா நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும் நான் சொல்லிட்ட பாருங்க காவல்துறை நீ நைட்ல இருந்து தூங்கூடாதுண்ணா தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு இருக்கணும் ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிற்கும் சட்டம் ஒழுங்கு எங்கே போய் நிற்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசையா இல்லை ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை பிடிச்சி பாரதிய ஜனதா கட்சி அடைச்சி வச்சு வேலையை செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கணும் ஒரு முறை பொறுத்துக்கிட்டோம் ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டோம் ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம் எல்லா ஒரு லிமிட்டு தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையோ கை காலை பிடிச்சி அந்த சேரல உட்கார்ந்து இல்லீகல் ஆர்டரா கொடுக்குறாங்க ஏன் அனுமதி கொடுக்குறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்கள் ஏதாச்சும் உடைச்சோமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கா நாங்கள் உடைக்கிறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி ரெண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்கள் லா நாடர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சுட்டு இருப்பீங்க யாரை வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளை டிப்ளை பண்ணி எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்பசூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலைவுள்ள எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன்

நான் சொன்னது பொய்யின் சொல்ல போறேனா இடையாது நான் சொன்ன நான் நான் சொன்னதிலே நான் தெளிவாக இருக்கின்றேன் காரணம் குற்றவாளிய ஹார்பர் பண்றாங்க செந்தில் பாலாஜிய ப்ரொடெக்ட் பண்றாங்க சிறைக்கு போனதுக்கு அப்புறம் திரும்ப அதே பதவி கொடுக்கறார் தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்ல இவ்வளவு ஊழல் நடந்ததக்கன இத்தனை பேர் பேசிய பிறகு கூட ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில இருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு அதே துறையை கொடுக்கறார்னா எப்படி இவரை குற்றவாளி இல்லை என்று நான் சொல்லுவேன் ஹார்பரிங் கிரிமினல் கூட இருக்காரு முதலமைச்சருக்கு அது இது இல்லையா எனக்கு உச்சநீதிமன்றமே கேள்வி கேட்கிறாங்க அமைச்சரை பார்த்து தார்மீக அடிப்படையில் நீங்க அமைச்சரா கண்டினியூ பண்ணுமான்னு கேட்கிறாங்க இந்த அடிப்படையில் முதல் குற்றவாளி சொல்றேன் எனக்கு என்னுடைய மூளை எட்டின வரைக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டின வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது சிஎம் இஸ் இன்வால்வ் அதனாலதான் அந்த நீஜக் ரியாக்சன் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக அரசு போடக்கூடிய நாடகம் எல்லாம் என்ன

நாடகம் யார் பண்றாங்க பிஜேபி பண்ணதா விஜய் பண்றாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் நான் சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்கிரட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்து குசி இந்த அறிக்கை இருக்கலாம் கொடுக்கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்காந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க்கை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா ஏன் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்னென்ன சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு அதில் வந்துருமாண்ண எனக்கும் பேச தெரியும் நடந்த அறிக்கை கிரிக்கை எல்லாம் அந்த குஷியானது குஷியானதெல்லாம் கரெக்டாக லிமிட்டில் வச்சுக்கணும் சும்மா இங்கே பக்கத்தில் வச்சுட்டு அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிட்டிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதினாதா கட்சிகிட்ட வந்து சண்டை போடக்கூடாது இன்றைக்கி நடந்து போகிறதமே ஒழுங்காக இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக பாரதிய ஜனாதா கட்சி போராட்டம் பண்ண காரணம் அடைச்சி வைக்கிறதுக்கு மண்டபம் இல்லை இவங்களே சாரி சொல்லி பல பேர்த்து ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலைமை சென்னையில இருந்த பத்து மண்டபமும் பூர்த்தி ஆயிடுச்சு இப்ப நாங்க தேதி சொல்லாம போராட்டம் பண்ணா காவல்துறையுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க